ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை யூடியூப் சேனலில் நம் பெரியவா தொடர்பான பல அனுபவங்களை பல காலமாக நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். மகா பெரியவா தொடர்பான ஒவ்வொரு அனுபவமுமே நமக்கு ஒரு தகவல், ஒரு பாடம், ஒரு செய்தி ஏதோ ஒன்று சொல்கிறதுன்னு வச்சுக்கலாம். ஏதோ ஒரு மெசேஜ் நமக்கு கிடைக்கிறது. அந்த மெசேஜ் எப்படிப்பட்ட மெசேஜ்? வாழ்க்கையில் நாம் அவசியம் பின்பற்ற வேண்டிய ஒரு தகவலாகத்தான் இருக்கும் நமக்கு, இல்லையா? இந்த வாழ்க்கையில் நம்ம எப்படி வாழணும் அப்படின்னா நீதியாக, நேர்மையோட, நல்ல சிந்தனைகளோட, நல்ல குணங்களோட நம்ம வாழணும். அந்த வாழ்க்கை தான் சிறப்பாக இருக்கும். எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அதன்படி நம்ம வாழ முற்பட்டால் நமக்கு என்ன கிடைக்கும்? கஷ்டம், துயரம், நிம்மதி இருக்காது, மன அழுத்தம், இதான் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சம்பவமும் மகாபெரிவா நம்ம எல்லோருக்கும் சொல்கிற மெசேஜ் ஒருத்தர் மூலியமாக நமக்கு நடத்தி காட்டுகிறார். இந்த சம்பவத்தினுடைய கதாநாயகன் KVK Shastri, KV Krishnaswamy சாஸ்திரின்னு பேர். இவர் ஒரு காலத்தில் மத்திய அரசு உத்தியோகத்தில் நல்ல பொறுப்பில் பல இடங்கள்ல இருந்துட்டு கடைசியாக திண்டிவனம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வளவனூர் அப்படிங்கிற இடத்துல செட்டில் ஆனார். வளவனூர் அங்கே கிராமத்தில் வளவனூரில் பார்த்தீங்கன்னா நிலம் எல்லாம் வச்சுட்டு நிம்மதியாக கடந்து ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை அழகாக வாழ்ந்துட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு KVK Shastri மகாபெரிவாளை தரிசனம் பண்ணார். அப்படி தரிசனம் பண்ணுறப்ப முதல்ல பெரியவா வந்து பெரியவாளுக்கு ரொம்பவும் அத்தியந்தமான பக்தர் KVK Shastri. இவரை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இவருடைய பேரன் கௌரி சங்கர் அப்படிங்கிற ஒரு சிறுவன் ஒரு பிரதோஷ தினத்தின் போது நடந்த ஒரு சம்பவத்தை நம்ம பார்த்துருக்கோம், ஏற்கனவே பார்த்துருக்கோம்.
Maha Periyava அப்படின்னா அந்த அளவுக்கு உடனே மெல்ட் ஆயிடும். பெரியவான்ற பேரை கேட்டாலே அப்படி ஒரு பக்தி இந்த குடும்பத்தில். பெரியவாட்ட என்ன சொன்னாலும் பெரியவா சொன்னால்னா வேத வாக்கு. பெரியவா இதான ஒன்று உத்தரவு போடுறாருன்னா இன்னைக்கு இருக்கிறவெல்லாம் கூட கொஞ்சம் யோசிப்பா, ஐயோ இதை செய்யணுமா, இதை பண்ணணுமா, பெரியவா அங்கே போய் சொல்லிருக்காளே, அந்த கோவிலுக்கு போகணுமா, சரி பார்த்துக்கலாம், டைம் கிடைக்கிறப்ப போகலாம் அப்படின்னு இன்னைக்கு நம்ம இருக்கோம். ஆனால் அந்த காலம் அப்படி கிடையாது. பெரியவா ஒன்று சொன்னார்னா அதை விட முக்கியமானது ஒன்றுமே கிடையாது. பெரியவா சொல்றத நிறைவேற்றுவது தான் முதல் கடமை அப்படிங்கிற மாதிரி பக்தர்கள்லாம் அந்த காலத்தில் வாழ்ந்தார்கள். இவர் பெரியவாளை தரிசனம் பண்றார். பெரியவா பல விஷயங்கள்லாம் கேட்கிறார். ஜென்ரலாக எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு, என்ன கிருஷ்ணசாமி, நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன், நீ அதை செய்வியா அப்படின்னு கேட்குற. நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ அதை செய்வியான்னு கேட்குற. என்னடா இது இப்போ இப்படி கேட்குற பெரியவா நம்மக்கிட்ட? பெரியவா ஒரு விஷயம் சொல்லி நம்ம செய்யறதுக்கு நம்மெல்லாம் எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு கிருஷ்ணசாமி பெரியவாளுக்கு நமஸ்காரத்தை பண்ணிட்டு, பெரியவா நீங்கள் சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும், நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற. பெரியவா அவர்கிட்ட சொல்கிற, உனக்கு ராத்திரியிலெல்லாம் சரியாக தூக்கம் வர்றதில்லை, ராத்திரியில் சரியாக தூக்கம் வர்றதில்லை, உண்மை. KVK சாஸ்திரிக்கு ராத்திரியில் தூக்கம் வராது, அது என்னமோ தூக்கம் வராது. எப்படி படுப்பார், அப்படி படுப்பார். தூக்கம் வரலன்னா நம்மளாம் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் பொசிஷன் மாற்றி படுப்போம், தலைமாடு கால்மாடு மாற்றி படுப்போம், என்னென்னவோ பண்ணி பார்ப்போம். தூக்கம் வரலன்னா குப்புறக்க படுப்போம், மல்லாக்க படுப்போம், அண்ணாந்து படுப்போம், எவ்வளோ பண்ணுவோம். தூக்கம் வரணுங்கிறது அது நம்ம கையில் கிடையாது. தூக்கம்ங்கிறது நம்ம நினச்சேன், நான் 10 மணிக்கு இன்றைக்கி படுக்க போகிறேன், படுக்கலாம், தூக்கம் வருமானு தெரியாது. இந்த தூக்கம் வரணும் அப்படின்னா அதெல்லாம் என்ன சொல்கிறது, நமக்கெல்லாம் ஒரு கிஃப்ட்டு. படுத்தோன்னு தூக்கம் வருது அப்படின்னா பெரிய கிஃப்ட்டு. இன்னைக்கு சில பேர்லாம் பார்த்தேன் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவள் சொல்லுவா, நான் எங்கே போனாலும் உடனே படுத்துருவேன். ஒரு ஸ்டேஷனில் ஒரு ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுறேன்னா ட்ரெயின் வரத்துக்கு ஒரு மணி நேரம் இருக்க, நான் உடனே ஒரு துண்டை போட்டு படுத்துருவேன், அண்ணா தூக்கிடுவேன் அப்படின்பா.
சில பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னடா அது ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் போயிட்டு வந்துட்டு இருக்கோம், என்னென்னவோ சாமான்லாம் தள்ளிண்டு போவா, ஏதோ பொருள்லாம் வித்துட்டு போவான், குரல் கூச்சல் இருந்துகிட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் மீறி ரயில்வே ஸ்டேஷனில் கூட படுத்தோன்னு அவருக்கு தூக்கம் வருதா அப்படின்னு சில பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும். உண்மை இதெல்லாம். நம்மளை பாருங்க, சில பேர்லாம் பார்த்தேன் அப்படின்னா நல்லா ஒரு 1.5 டன் ஏசியை போட்டு ஜம்முன்னு ஒரு 10க்கு 10க்கு பெட்ரூமில் நல்லா தூங்குவோம். படுக்கலான்ட்டு போவோம், ஏசியெல்லாம் ஆன் பண்ணிட்டு நல்லா ஃபோன் பற்றில ஜம்முன்னு படுத்துட்டு இருப்போம். ஆனால் தூக்கம் வராது, புரண்டு புரண்டு படுப்போம். ஆனால் அதே சமயத்தில் பாருங்க, ஒரு சாதாரணமான ஏழை ஒரு குடிசையில் இருக்கக்கூடிய ஒரு ஆசாமி, ஃபேன் இருக்காது, கொசுக்கடி இருக்கும், என்னென்னவோ ஜந்துக்கள் போகும், என்னென்னவோ சத்தங்கள் கேட்கும். ஆனால் அவர் நல்லா தூங்குவார். தூக்கம்ங்கிறது காசு பணம் தொடர்பானது கிடையாது. பணம் இருந்தால் நல்லா தூக்கம் வரும், கிடையாது. பணம் இல்லைன்னா தான் தூக்கம் வரும். பணம் இருந்தால் தூக்கம் வராது. சம்பாதிச்ச பணத்தை பாதுகாக்கணுமே, ராத்திரி யாருன்னு திருடன் உள்ள நுழைஞ்சிடுவானோ, அந்த பயத்தில் கவலையில் தூக்கமே வராது. ஆக தூக்கம் அப்படிங்கிறது உண்மையிலேயே கடவுள் கொடுத்த ஒரு வரம். அந்த வரம் எல்லோருக்கும் கிடைக்குமா என்று கேட்டால் பெரிய கொஸ்டின் மார்க்கு தான். அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் கிடைச்சிடாது. என் பெரிய பருவம் அழகாக பாயிண்ட் அவுட் பண்றார், நீ ராத்திரியில் சரியா தூங்குறதில்ல போல இருக்கே அப்படிங்கிற. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.